விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு 40 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக ஒரு 3 ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய சத்தியவாடி அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துல 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பு, அதுக்கான lightning arrester, earthing system, panel எடுத்துக்கிட்டிங்கன்னா மோனோ கிறிஸ்டல் பேனல் அப்படின்னு சொல்லி இந்த ப்ராஜெக்டில் A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் 8 பேனல் பயன்படுத்தி இந்த 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்தீங்க அப்படின்னா கடலில் தான் பயிர் செஞ்சுருந்தாங்க. அதான் நிலக்கடலை மல்லாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில். இந்த இன்ஸ்டாலேஷனுக்கான தருணம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான் இருந்துச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த இடத்துல ஒரு பெரிய வெயில் எதுவுமே இல்லை, சாதாரண ஒரு வான வெளிச்சம் மட்டுமே இருந்துச்சு. இந்த சூழ்நிலையிலையும் இந்த இடத்துல நம்ம கிணத்துல இருந்துட்டு ஒரு 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். இது திருவண்ணாமலை மாவட்டத்தில் 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்தவாசி பக்கத்தில் இருக்குது. ஒரு 3 HP solar water pump installation 2 inch delivery அப்படின்ற மாதிரி கிணத்துக்கான ப்ராஜெக்ட் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். எங்களோட ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.